விலங்கினம் பேசாது, மனிதர்கள் தான் பேசுவோம். ஒரு மனிதனா இருந்து மட்டுமே அதை சாதிக்க முடியும்னா அது போராட்டம் மட்டும்தான். அந்த போராட்டத்துக்கு யார் துணை கொண்டாலும் ஒரு மனிதனா மட்டுமே வந்தால் மதிங்கிற மாதிரி அடிப்படையில் இன்னொருத்தர் வந்திருக்காரு, அவர் பேசுவாரு. அதான் தோழர் கேட்டு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஜாதி சங்க தலைவராக இங்கே வரல. விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க, அவங்களுக்கு ஆதரவாக இருக்கணும். அந்த இடத்துக்கு போனோம், விவசாயம் வாங்கினாங்க. நான் விவசாயம் வந்து உங்க கூட கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நான் வந்து அரசியல் பண்ணுறதுக்கோ என்னுடைய சாதி இங்கே பெரும்பான்மையாக இருக்குங்கிறத காமிக்கிறதுக்கோ வரல. இங்கே இருக்க மாணவர்கள் புரிஞ்சுக்கணும். இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டரில் நான் கொடியேற்றிருக்கேன். ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. அந்த ஊரில் வந்து காவல்துறையுடைய அடக்குமுறைக்கு எதிராக வந்து கொடியேற்றிட்டு போயிருக்கேன். அப்படிங்கும்போது அதுலேருந்து ஒரு 4 கிலோமீட்டரில் இவ்வளோ பெரிய விஷயம் நடக்குதுங்கும் போது அதை பார்க்கறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். இந்த போராட்ட களத்தில் இருக்க மாணவர்களுக்கு ஆதரவாக நாங்கள் இருப்போம். நீங்கள் வந்து அரசியல்வாதி மாதிரி எங்களை நினச்சிட வேண்டாம், இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள். அதே மாதிரி வர்றவங்களை தயவு செஞ்சு வாங்க, கூட்டிகிட்டு போய் காமிங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேளுங்க. நீங்கள் ஒரு தனி அணியாக இருக்க மாதிரியே தெரியுது. வாங்க, ஒருத்தவங்க வந்து ஒரு இங்கே உட்காந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க, வர்றாங்களா? வந்தாங்கன்னா வாங்கன்னு கூப்பிடுங்க, உட்கார சொல்லுங்க, ஆதரவு தெரிவிக்க சொல்லுங்க. நம்மளுடைய வேலை அதான், வெற்றி பெறணும், அவ்வளோதான். இங்கே வந்து மத்திய அரசாங்கம் இந்த திட்டத்தை கைவிட்டுறணும், அவன் எடுத்துட்டு ஓடிடணும். அதுக்காக நீங்கள் யாரு கூட வேணாலும் கை கோத்து நின்னுங்க. தமிழராக நிற்போம், நாங்களும் தமிழன் தான். நான் விவசாயி தான். எனக்கு திருச்சியில் 25 ஏக்கர் நிலம் இருக்குதான். என் கூட வந்தவெல்லாம் விவசாயி தான். நாங்கள் என்னமோ ஜாதி சங்க தலைவர்னோன்னு அப்படியே ஒரு மேலே இருந்து குதிச்சு வந்த மாதிரி மக்கள் இங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் என் மக்கள். அதுக்காக நான் மட்டுமே இந்த ஆர்ப்பாட்டத்தில் போராட்டத்தில் நான் தான் தலைமை வைக்கணும்னு சொல்றதுக்காக வரல. தம்பிங்க, படித்த தம்பிங்க புரிஞ்சுக்கங்க. அப்படி ஒரு இந்த மேடையை நான் பயன்படுத்தி நான் வளரணுங்கிற கட்டாயத்திலையும் நான் இல்லை. அதனால என்ன உதவியா இருந்தாலும் உங்க கூட வந்து உட்காரணுமா, இந்த மஞ்சள் சட்டையை கழட்டி போட்டு வரணுமா, இந்த நிறம் உங்களுக்கு உறுத்துதா, இந்த சட்டையை கழட்டி போட்டு வெள்ளை சட்டையில வரேன், விவசாயம் வரேன். எங்கள்கிட்டயும் மாணவரணி அமைப்பு இருக்கு, அந்த மாணவர்களை கலந்துக்க சொல்றேன். முதல்ல ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்கள நீங்க வந்து ஆர்கனைஸ் பண்ணி இங்க உட்காருங்க. யாரு ஆர்கனைஸ் பண்றதா சொல்ல மாட்டாங்க. என்ன பண்ண போறோம்? ஜல்லிக்கட்டு ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு திருச்சியில, ஒரு நாள் கூட போய் கலந்துக்கல. இப்படியெல்லாம் பேசிடுவாங்கன்னு தான். திருச்சி என் மாவட்டம், அந்த மாவட்டத்தில் மிகப்பெரிய லெவலில் ஜல்லிக்கட்டு ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு, மாணவர்கள் வெற்றிகரமாக நடத்துனாங்க. பாராட்டுதலுக்குரிய விஷயம் தான் அந்த விஷயம். அதில் நான் ஒரு நாள் கூட போய் கலந்துக்கல. இந்த மாதிரிலாம் பேசிடுவாங்கன்னு. எனக்கான மேடை இருக்கு. கிட்டத்தட்ட.